சீமானுக்கு யோகியதை இருந்தால், நீ ஒருத்தனுக்கே பிறந்தவனா இருந்தா இதுக்கு பதில் சொல்லணும்.
பிரபாகரனை நான் தான் பெயிலில் எடுத்தேன் என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பேசியதற்கு DMK முன்னாள் நிர்வாகி ராதாகிருஷ்ணன் மறுப்பு தெரிவித்து அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கும் சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த சில நாட்களாக பெரியார், பிரபாகரன், சீமான் தொடர்பான செய்திகள் தான் ட்ரெண்டிங்கில் உள்ளது. சீமான் பெரியாரை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் நிலையில் சீமானுக்கு திராவிட அமைப்புகள் மற்றும் இயக்கங்களைச் சேர்ந்த பெரியாரிஸ்டுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். சீமான் வீட்டை முற்றுகையிட்டும் போராட்டங்களிலும் ஈடுபட்டனர். இந்த விவகாரங்கள் கொழுந்துவிட்டு எரியும் சூழலில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi சீமானை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். அதோடு பிரபாகரனை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று சீமானை விமர்சனம் செய்த RS Bharathi பிரபாகரனை நான் தான் பெயிலில் எடுத்தேன் என்றும் கூறியுள்ளார்.
புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பித்து விட்டு பேசுகிறார். இங்கே கூட நம்ம சூர்யா ரொம்ப வேகமாக சீமானை பற்றி பேசினார். சீமானுக்கு யோகியதை இருந்தால் இந்த கூட்டத்திலே நான் சொல்லிவிட்டு போகிறேன், நீ ஒருத்தனுக்கே பிறந்தவனாக இருந்தால் இதுக்கு பதில் சொல்லணும் அடுத்த கூட்டத்தில். காரணம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை வச்சு இப்போ ஏமாத்துறான் அவன். அவன் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கிறதே ஃப்ராடு. சட்டப்படி பார்த்தால் அந்த பேரை வைக்கக்கூடாது. இங்கே இருக்கிற மூத்தவர்கள் ஒரு 67 கட்சியில் இருந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். இதே பகுதியிலே தான் சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சியை துவக்கி நடத்தினார். அவர் என்ன செய்தார்? 1967 தேர்தலிலே திருச்செந்தூர் தொகுதியிலே திமுகவினுடைய ஆதரவோடு போட்டியிட்டார். அப்பொழுது வரை நாம் தமிழர் கட்சி இருந்தது. அதற்கு பின்னால் அப்பொழுது சபாநாயகராக அண்ணா அவர்களிடத்தில் அமர்த்தினார். கலைஞர் முதலமைச்சரானவுடன் அவர் சபாநாயகராக இருந்த ஆதித்தனார், இதை பத்திரிகையாளர்கள் அருள் கூர்ந்து இதை கேட்டு நாளைக்கு அவன் எங்கேயாவது சீமான் வந்தால் இந்த கேள்விக்கு பதில் தைரியமாக கேட்கணும். நாம் தமிழர் கட்சியை சீபா ஆதித்தனார் 1969 திமுகவில் இணைத்து விட்டார். கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சியே கிடையாது. காரணம், அதை கலைச்சிட்டு ஆதித்தனார் திமுகவில் சேர்ந்து திமுக மந்திரி ஆயிட்டார். அதற்கு பின்னாடி இன்னைக்கு ஃபோர்ஜரியா அந்த கட்சி பேரை வைத்துக்கொண்டு சட்டப்படி நான் கேஸ் போட்டேன்னு வச்சுக்க, உன் கட்சிக்கு பேரே இருக்காது. உன்னை பெரிய மனுஷனாக்கணும். அதில் எல்லாரும் சொன்னது போல அது என் கை கொஞ்சம் பாபத்தான கை.
நான் கேஸ் போட்டால் அவன் வெளியில் வரவே முடியாது. இதில் நான் நீதிமன்றத்துக்கு சென்று நீ ஃப்ராடுத்தனமாக இந்த பேரை வச்சிருக்கிற, ஏற்கனவே திமுக மர்ஜர் ஆகிவிட்டது, நாம் தமிழர் கட்சி திமுகவில் இணைக்கப்பட்டு விட்டது, இப்போ எப்படி அந்த பேரை வச்சு நீ கட்சி நடத்துகிற? சீமான் இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசுகிறான். ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், கலைஞரை பற்றியோ பெரியாரை பற்றியோ பேசினால் கலைஞர் கைது செய்யப்பட்ட போது 21 பேர் தீ குளிச்சு செத்தான். இனிமேல் கலைஞரையோ பெரியாரையோ தமிழ்நாட்டை சார்ந்த மூத்த திராவிட இயக்க தலைவர்களையோ சீமான் பேசுவானேயானால் 21 பேர்லாம் தீக்குளிச்சு சாக மாட்டான். ஒருத்தன் துணிஞ்சா போதும். ஒரே ஒருவன் சாக துணிந்து விட்டால் உன் நிலைமை என்ன ஆகும் என்பதை நீயே ராத்திரி படுத்து யோசனை பண்ணி பதில் சொல்.
RS பாரதியின் இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்து பிரபாகரனை பெயிலில் எடுத்தவன் நான் தான் என்று சில புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளார் திமுகவின் முன்னாள் நிர்வாகியும் வழக்கறிஞருமான KS Radhakrishnan. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பிரபாகரனை பாண்டி பஜார் சம்பவத்தில் 1982 ஆகஸ்டில் பெயிலில் எடுத்தவன் அடியேன் நெடுமாறன் இருக்கிறார். அதில் ஒரு குற்றவாளி ரவீந்திரன் லண்டனில் உள்ளார். இன்றும் விகடன் ராவ், தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன், கல்கி பிரியன், தாரசு சியாம் போன்றவர்கள் உள்ளனர். தோழமை கட்சி தலைவர் பைகோவிடம் கேட்கவும். வழக்கு எண் SC number 2/1983 ஆவணங்கள் உள்ளன திரு RS Bharathi அவர்களே என்று கூறியுள்ளார். RS Bharathi தான் பிரபாகரனுக்கு பெயில் எடுத்தேன் என்று கூறியிருக்கும் நிலையில் திமுகவின் முன்னாள் நிர்வாகி அதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பது சோசியல் மீடியாவில் பேசுபொருளாகியுள்ளது.